உங்களுக்கு அதிகமாக வியர்க்குமா? இப்படி அதிகமாக வியர்ப்பதால் உங்கள் மீது எப்போதும் ஒரு துர்நாற்றம் வீசிக்கொண்டே இருக்குமா? உங்கள் அருகில் வரவே உங்கள் துணை யோசிப்பாரா? இப்படியான சூழ்நிலையை நிச்சயமாக ஒவ்வொருவருமே தங்களுடைய வாழ்நாளில் அனுபவித்திருப்போம். இது மிகவும் தர்ம சங்கடமான நிலைதான். ஒருவரது உடலில் வீசும் துர்நாற்றமானது அந்த நபருக்கு மிகுந்த சங்கடத்தை உண்டாக்குவதோடு அந்த நபரின் தன்னம்பிக்கையையும் குறைக்கும். நீங்கள் தன்னம்பிக்கையான நபராக இருக்க வேண்டுமானால் முதலில் உங்களை புத்துணர்ச்சியாகவும் நல்ல மனத்துடனும் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு கடைகளில் விற்கப்படும் விலை அதிகமான பெர்ஃப்யூம்களை வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்பதில்லை. வீட்டில் உள்ள ஒரு சில இயற்கை பொருட்களை கொண்டே அக்குளில் வீசும் துர்நாற்றத்தை போக்கலாம். இந்த நேச்சுரல் ட்ரிக்ஸை தெரிந்து கொண்டு பின்பற்றினால் உங்கள் மீது வீசும் துர்நாற்றத்தை தடுக்கலாம். இப்போது அந்த இயற்கை வழிகள் என்னென்ன என்பது பற்றி இந்த காணொளி மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். பேக்கிங் சோடா அக்குளில் வீசும் துர்நாற்றத்தை போக்க பெரிதும் உதவுகிறது. அதற்கு பேக்கிங் சோடாவை பவுடர் போன்று அக்குளில் தெளிக்கலாம் அல்லது பேக்கிங் சோடாவை நீர் சேர்த்து பேஸ்ட் செய்து அக்குளில் தடவி நன்கு காய வைக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் பேக்கிங் சோடா அக்குளில் உள்ள அமிலத்தன்மையை நடுநிலையாக்கி துர்நாற்றத்தை குறைக்கும். எலுமிச்சை அக்குள் நாற்றம் அதிகமாக இருந்தால் எலுமிச்சை சாறுடன் சிறிது நீரை சேர்த்து கலந்து அக்குளில் தடவ வேண்டும். இப்படி செய்யும் போது எலுமிச்சையில் உள்ள அமிலத்தன்மை அக்குளில் துர்நாற்றத்தை உண்டாக்கும் பாக்டீரியாக்களை அழித்துவிடும். ஆப்பிள் சீடர் வினிகர் அக்குள் துர்நாற்றம் வீசும் போது அந்த துர்நாற்றத்தை கட்டுப்படுத்த ஆப்பிள் சீடர் வினிகர் உதவி புரியும். அதற்கு ஆப்பிள் சீடர் வினிகரை நீருடன் கலந்து அதை அக்குளில் தடவிக்கொள்ள வேண்டும். இப்படி தினமும் ஆடைகளை அணியும் முன் ஆப்பிள் சீடர் வினிகரை அக்குளில் தெளித்து கொண்டால் துர்நாற்றத்தை தடுக்கலாம். ஏனெனில் ஆப்பிள் சீடர் வினிகரில் உள்ள அமிலம் பாக்டீரியாக்களை அழிக்க உதவும். தக்காளி எலுமிச்சையை போன்றே தக்காளியும் உடல் துர்நாற்றத்தை எதிர்த்து போராட உதவும். ஏனெனில் தக்காளியில் ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டிசெப்டிக் பண்புகள் உள்ளன. இவை பாக்டீரியாக்களின் உருவாக்கத்தையும் வளர்ச்சியையும் தடுக்கும். அதற்கு தக்காளி சாற்றினை தினமும் அக்குளில் தடவி பத்து நிமிடம் ஊற வைத்த பின் கழுவுங்கள். இப்படி செய்து வந்தால் அக்குள் துர்நாற்றத்திலிருந்து விடுபடலாம். வேப்பிலையில் ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் உள்ளன. இந்த வேப்பிலையை நீரில் கொதிக்க வைத்து அந்நீரை அக்குளில் தடவி வந்தால் அக்குள் துர்நாற்றத்தை தடுக்கலாம். இந்த வழிகள் அனைத்தும் அக்குள் துர்நாற்றத்தை தடுக்க உதவும் இயற்கை வழிகளாகும். இவற்றில் உங்களுக்கு எது பொருத்தமாக இருக்குமோ அவற்றை பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.